நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால். விளக்கம்: மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உழவுத் தொழில் வளம் குன்றிவிடும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
மகாத்மா காந்தி பிறந்த தினம். சிலைக்கு ஆளுநர், முதல்வர் மாலை அணிவித்து மரியாதை. விபத்தில் தீப்பற்றி எரிந்த கார். மூணாருக்கு சுற்றுலா சென்ற மூன்று இளைஞர்கள் பலி. ஆந்திராவில் பெய்து வரும் கனமழையால் கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. ஏனாமில் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
மூணாருக்கு நண்பர்களுடன் சுற்றுலா சென்ற காரானது விக்கிரவாண்டியில் ஏற்பட்ட விபத்தில் கார் முழுவதும் தீப்பற்றி எரிந்ததில் மூவர் காரில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். கொளத்தூரை சார்ந்த சம்சுதீன், ரிஷி, மோகன், தீபக், அப்துல் அஜீஸ் ஆகிய ஐந்து இளைஞர்கள் ஆயுத பூஜை தொடர் விடுமுறையை கழிப்பதற்காக சென்னையிலிருந்து மூணாருக்கு இன்று அதிகாலை காரில் சென்றனர். காரானது விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் காரினை ஓட்டி சென்டர் மீடியம் மீது மோதி விபத்துக்குள்ளானது.
இந்த விபத்தில் காரானது சென்டர் மீடியம் மீது மோதி எதிரே சென்ற லாரியின் பின்பக்கத்தில் மோதியும் குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணித்த ஐந்து இளைஞர்களும் காருக்குள் மாட்டிக்கொண்டனர். விபத்தில் கார் தீப்பற்றி மளமளவென எரிந்ததில் முன்பக்க இருக்கையில் அமர்ந்திருந்த இரு இளைஞர்கள் காரின் முன்பக்க கண்ணாடியை உடைத்து காயங்களுடன் வெளியே வந்தனர். பின்பக்க இருக்கையில் அமர்ந்திருந்த சம்சுதீன், ரிஷி, மோகன் ஆகிய மூவரும் காரின் கதவுகளை திறக்க முடியாததால் மூச்சு திணறியும் காரில் தீயில் சிக்கிக்கொண்டு பரிதாபமாக சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். விபத்து குறித்து தகவலறிந்து வந்த விக்கிரவாண்டி போலீசார் கார் மீது நீரை பீச்சி அடித்து விபத்தில் இருந்த மூவரின் உடலை சடலமாக மீட்டனர். மேலும் காயமடைந்த தீபக், அப்துல் அஜீஸ் ஆகிய இருவரை மீட்டு முண்டியம்பாக்கத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். விபத்து குறித்து விக்கிரவாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். விபத்தினால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதை அடுத்து வாகனத்தை அப்புறப்படுத்தி போக்குவரத்தினை சரி செய்தனர். தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகளின் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். காந்தி ஜெயந்தி விழா புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், பிரகாஷ்குமார் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக இயக்கங்களை சேர்ந்தவர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள் என பலர் மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோல் congress கட்சி சார்பில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நான்கு தலைமுறை தாண்டியும் எல்லோர் மனதையும் கவர்ந்துள்ள இருநூறுக்கும் மேலான ஒரே மாடல் மோட்டார் சைக்கிள்களுக்கு ஆயுத பூஜை. பூஜைக்கு பின் அணிவகுத்து சென்றது அனைவரையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. இன்றைய காலகட்டத்தில் எவ்வளவு புது புது விதங்களில் மோட்டார் சைக்கிள்கள் சந்தைக்கு வந்தாலும் எயிட்டி கிட்ஸ் முதல் தற்போது வரை உள்ள அனைத்து இளைஞர்களுக்கும் பிடித்த இருசக்கரம் என்றால் அது யமஹா ஆர் எஸ் ஹண்ட்ரட். இந்த வகையான மோட்டார் சைக்கிள்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டது. பிறகு விற்பனையை நிறுத்தி கொண்டாலும் அப்போது வந்த ஆர் எக்ஸ் ஹண்ட்ரடுக்கு இன்றளவும் மவுசு குறைந்த பாடில்லை. பலர் இன்றும் அதனை தேடி தேடி சென்று மிகவும் பழுதடைந்தாலும் பல ஆயிரம் செலவு செய்து அதை புதுப்பித்து ஓட்டி செல்கின்றனர். அப்பொழுது உள்ள பைக்கை இன்றளவும் வாங்கி செலவு செய்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
காரைக்காலில் கடந்த காலங்களில் விற்பனை வரி குறைவாக இருந்ததால் தமிழகத்தில் இருந்து ஏராளமானோர் காரைக்காலில் இருந்து வாங்கி சென்றுள்ளனர். இந்த நிலையில் நாற்பது ஆண்டுகள் பழமையான இந்த வாகனத்தை பழுது நீக்கி புத்தம் புதிதாக வடிவமைக்கும் நிறுவனத்தை காரைக்காலில் பால்ராஜ் என்பவர் கடந்த முப்பது ஆண்டுகளாக நடத்தி வருகின்றார். ஒவ்வொரு ஆயுத பூஜை என்றும் இவரது நிறுவனத்திற்கு பழுது பார்க்க வரும் காரைக்கால், நாகை, திருவாரூர், தஞ்சை, மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து வரும் யமஹா வாகன ஓட்டிகள் மற்றும் இன்று ஒரு நாள் ஒன்று கூடி இந்த வாகனத்தில் மேலும் எந்த வகையான பழமை மாறாத மாற்றத்தை செய்யலாம் என்பது குறித்து விவாதிப்பார்கள். பின்னர் அனைவரும் ஒன்றாக பூஜை செய்வது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட ஒரே மாதிரியான யமஹா மோட்டார் சைக்கிள்களை கொண்டு வந்து அதற்கு பூஜை செய்தனர். பின்னர் இருநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களும் அணிவகுத்தபடி காரைக்காலின் அனைத்து சாலைகளிலும் ஊர்வலமாக சென்றார்கள். பழமையான வாகனத்திற்கு இன்னும் மவுசு இருப்பதை உணர்த்தும் விதமாக இந்த வாகன அணிவகுப்பு இருந்தது.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் தனியார் காதி நிறுவனத்தில் காந்தி ஜெயந்தியை ஒட்டி ஒரு ரூபாய்க்கு வேட்டி வழங்கியதால் அலைமோதிய கூட்டம். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் காவல் நிலையம் எதிரில் தனியார் காதி நிறுவனம் இயங்கி வருகிறது. காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கதர் ஆடைகளை மக்கள் அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் ஒரு ரூபாய்க்கு வேட்டி விற்பனை எனவும் முதலில் வரும் இருநூறு நபர்களுக்கு மட்டும்தான் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. விற்பனை துவங்கியதும் திருநள்ளாறு பகுதி மக்களுடன் கோவிலுக்கு வந்து வெளிமாநில பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் என வேட்டி வாங்க அங்கு குவிந்தனர். இதனால் அக்கடையில் கூட்டம் அலைமோதியது. முப்பது நிமிடத்திலேயே இருநூறு வேட்டிகள் விற்று தீர்ந்தது. முன்னதாக மகாத்மா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இக்கடையில் கடந்த ஆண்டும் காந்தி ஜெயந்தி அன்று இதுபோன்று ஒரு ரூபாய்க்கு வேட்டி வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஒரு ரூபாய்க்கு வேட்டி வழங்குவது விளம்பரத்திற்காக இல்லை எனவும் இன்றைய தலைமுறையினர் வேட்டி கட்டுவதை ஊக்குவிக்கும் வகையிலும் கதர் விற்பனையை அதிகரிக்கும் வகையிலும் இதை செய்து வருவதாக கடையின் உரிமையாளர் தெரிவித்தார்.
காதி வளரணும். நிறையா பேர் இன்றைக்கி வர ஜென்ரேஷன் எல்லாருமே பிராண்டை நோக்கி போயிட்டுருக்காங்க. அந்த பிராண்டுலேருந்து கொஞ்சம் காதிக்கு நிறையா பேர் வந்து வரணும், காதியில் என்னென்ன இருக்குன்னு தெரியணும்னு சொல்லிட்டு நாங்கள் இதை வந்து ஒவ்வொரு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இதை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, பிராண்டு பிராண்டு நம்ம போயிட்டுருக்கோம். பிராண்டுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து நம்ம காதிக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுக்கணும். இந்த ட்ரிப் பார்த்திங்கன்னா பாரத பிரதமர் வந்து மோடி அவர்கள் காதிக்கு வந்து நிறையா இது சலுகையெல்லாம் பண்ணியிருக்காங்க. நிறையா பேர் இந்த காந்தி ஜெயந்திக்கு காதியில் போய் ப்ராடக்ட் போய் வாங்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம வந்து நிறைய காதி ப்ராடக்ட் வாங்கணுங்கிறத ஒரே நோக்கத்துக்காண்டி இந்த ஒரு ரூபாய்க்கு வேஷ்டி கொடுத்து நாங்கள் எங்களோட பாரம்பரியத்தையும் நம்ம நாட்டோட பாரம்பரியத்தையும் ஊக்குவிக்க ஊக்குவிக்க விதமாக பண்ணிகிட்ருக்கோம்.
மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் கனமழையால் ஏனாமில் வெள்ளப்பெருக்கு. கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை. ஆற்றுப்பகுதியில் குளிக்க, வேடிக்கை பார்க்க, செல்ஃபி எடுக்க தடை. மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் கனமழை பெய்து வருகிறது. அங்குள்ள ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அங்குள்ள கிளை நதிகள் வழியாக ஆந்திரா ஏனாம் பிராந்தியத்தை ஒட்டியுள்ள பத்ராச்சலம், தவளேஸ்வரம் அணைகளில் நீர்மட்டம் உயர்ந்த வண்ணம் உள்ளது. அணைகளில் இருந்து பாதுகாப்பு அளவை மீறிவிட்டதால் நீர் கோதாவரி ஆற்று வழியே கடலுக்கு அனுப்பப்படுகிறது. இதனால் கடல் மற்றும் கோதாவரி ஆற்றை ஒட்டியுள்ள ஏனாம் பிராந்தியத்தில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இங்குள்ள பாலயோகி பாலத்தை தாண்டி வெள்ளநீர் வருகை அதிகரித்து வருகிறது. இதனால் ஏனாமின் கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்து வருவதால் முதல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தடுப்பு வேலிகளை அமைத்து போலீசார் இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஏனாம் மண்டல நிர்வாக அதிகாரி ரங்கித்குமார், காவல் கண்காணிப்பாளர் வரதராஜன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நேரில் சென்று பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்தனர். தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் புகுந்தால் மோட்டார் மூலம் வெளியேற்ற நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மேலும் தேவையான பகுதிகளில் மணல் மூட்டைகளை வைப்பது, படகு மீட்பு குழுக்களை தயாராக வைப்பது, புதுச்சேரியிலிருந்து மருத்துவ குழுவை அழைப்பது என்பது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இங்குள்ள தாழ்வான பகுதிகளான பிரான்சிபா, பாலயோகி நகர், பழைய ராஜீவ் நகர், குருசம்பேட்டை, குரு கிருஷ்ணாபுரம் மற்றும் கடலோர கிராமங்களுக்கு வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதியில் உள்ள மக்களை பாதுகாப்போடு தங்க வைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆறு மற்றும் கடல் நோக்கி வெள்ளம் அதிக அளவில் சென்று கொண்டிருப்பதால் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ள மீன்வளத்துறை மீனவர்கள் மீன் பிடிக்கவும் தடை விதித்துள்ளது. இதேபோல் ஆற்று பகுதியில் குளிப்பதற்கும் வேடிக்கை பார்ப்பதற்கும் செல்ஃபி எடுப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆற்று பகுதி மற்றும் கடலோர பகுதியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் போலீஸ் பாதுகாப்பு அதிகப்படுத்தப்பட்டுள்ளது.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
காந்தி ஜெயந்தியை ஒட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் மகாத்மா காந்தி உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தினார். சுதந்திர போராட்ட வீரர் மகாத்மா காந்தியின் பிறந்த தினம் நாடு முழுவதும் காந்தி ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் உள்ள தனது அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் மகாத்மா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கர்ம வீரர் காமராஜரின் நினைவு தினத்தை ஒட்டி அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் திருநள்ளாறு தொகுதி பாஜக பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நகரப்பகுதியில் சாலையோரத்தில் நின்றிருந்த ராயல் என்ஃபீல்டு பைக் திடீரென எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி நகரப்பகுதியான ராஜீவ்காந்தி சிக்னல் அருகே இசிஆர் செல்லும் சாலையில் பேருந்து நிறுத்தம் அருகே ராயல் என்ஃபீல்டு பைக் ஒன்று நின்று கொண்டிருந்தது. திடீரென அந்த பைக் தீப்பற்றி எரிய தொடங்கியது. அவ்வழியாக சென்றவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அந்த பைக்கை யாருடையது என கேட்டனர். யாரும் முன்வரவில்லை. இதனால் உடனடியாக தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீர் பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். இருந்தாலும் பைக்கின் பெரும்பாலான பகுதிகள் தீயில் கருகியது. இதுகுறித்து தன்வந்திரி நகர் போலீசார் யாருடைய பைக் திடீரென எப்படி தீப்பிடித்து எரிந்தது என விசாரணை நடத்தி வருகின்றனர். பட்டப்பகலில் மக்கள் நடமாட்டமுள்ள சாலையில் நிறுத்தியிருந்த ராயல் என்ஃபீல்டு பைக் திடீரென தீப்பிடித்து எரிந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெருந்தலைவர் காமராஜரின் நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதர், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பெருந்தலைவர் காமராஜரின் நினைவு தினம் இன்று புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி காமராஜ் சாலை அண்ணா சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதர், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.
தொடர்ந்து congress கட்சி சார்பில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் பாஜகவினர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் பல்வேறு அரசியல் கட்சியினர், பொதுநல அமைப்பினர் மரியாதை செலுத்தினார்கள். சொக்கம்பட்டு கரியமாணிக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஜெயமங்கள துர்காம்பிகை அம்மன் ஆலயத்தில் துர்காஷ்டமி விழாவில் முன்னாள் எம்பி தன்ராஜ் சாமி தரிசனம். புதுச்சேரி மாநிலம் கரியமாணிக்கம் கிராமத்தில் எழுந்தருளுள்ள அருள்மிகு ஸ்ரீ ஜெயமங்கள துர்காம்பிகை அம்மன் ஆலயத்தில் துர்காஷ்டமி திருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு பால், சந்தனம், தயிர், தேன், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இவ்விழாவிற்கு புதுவை மாநில முன்னாள் எம்பி தன்ராஜ் குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. துர்காம்பிகை அம்மன் ஆலய வரலாற்று புத்தகத்தை முன்னாள் எம்பி தன்ராஜ் பொதுமக்களுக்கு வழங்கினார். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சீர்வரிசை பொருள்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயமுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
ராமநாதபுரம் ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் தேவஸ்தானத்திற்கு சிற்பி விஜயகுமாரன் திலகவதி குடும்பத்தினர் கருங்கல் மூலம் செய்யப்பட்ட பெயர் பலகையினை ஆலயத்திற்கு வழங்கினர். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் திருப்பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தேவஸ்தானத்தில் அமைந்திருக்கும் ஒவ்வொரு சுவாமி பெயர்களும் கருங்கல் மூலம் செய்யப்பட்ட பெயர் பலகைகளை ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த சிற்பி விஜயகுமாரன் திலகவதி குடும்பத்தினர் திருப்பணிக்குழு தலைவர் ரமேஷிடம் ஊர் பெரியோர்கள் முன்னிலையில் வழங்கினர். முன்னதாக கருங்கல் மூலம் செய்யப்பட்ட பெயர் பலகைக்கு பூஜைகள் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரியில் பட்டப்பகலில் ரவுடிகள் மூன்று பேர் பேக்கரி ஒன்றில் மாமூல் கேட்டு பட்டா கத்தியால் பேக்கரி அடித்து நொறுக்கும் பரபரப்பு சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. புதுச்சேரி முத்தையால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சாலை தெருவில் பேக்கரி ஒன்று உள்ளது. இங்கு இன்று மதியம் ஒன்று முப்பது மணியளவில் வந்த விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ரவுடி அப்பு மற்றும் அவரது கூட்டாளிகள் இரண்டு பேர் கடையில் இருந்து ஊழியரிடம் மாமூல் கேட்டு மிரட்டியுள்ளனர். அவர் மாமூல் தர மறுத்ததால் ஆத்திரமடைந்த ரவுடிகள் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் பேக்கரியை அடித்து நொறுக்கி கொலை மிரட்டல் விடுத்து சென்றுள்ளனர். தற்பொழுது இந்த பரபரப்பு சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. மேலும் இது குறித்து தகவல் அறிந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் குமார், வணிகர் சங்க நிர்வாகிகள், முத்தையால்பேட்டை காவல் நிலையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் பட்டப்பகலில் மாமூல் கேட்டு பேக்கரியை ரவுடிகள் அடித்து நொறுக்கிய சம்பவம் வியாபாரிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை மாநிலம் ஏரிப்பாக்கம் துணை மின் நிலையத்தில் ஆயுத பூஜை விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதிய மாநிலம் ஏரிப்பாக்கத்தில் அமைந்துள்ள துணை மின் நிலையத்தில் உதவி பொறியாளர் அன்பழகன் தலைமையில் ஆயுத பூஜை விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவின் ஒரு பகுதியாக துணை மின் நிலையத்தில் உதவி புரிந்த தூய்மை பணியாளர்களுக்கு சேலை மற்றும் பரிசு பொருட்களை ஏரிப்பாக்கம் துணை மின் நிலையம் உதவி பொறியாளர் அன்பழகன் வழங்கி சிறப்பு செய்தார். இவ்விழாவில் ஏரிப்பாக்கம், கரியமாணிக்கம் மற்றும் கரையாம்புத்தூர் இளநிலை பொறியாளர்கள், அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
மகாத்மா காந்தி பிறந்த தினம். சிலைக்கு ஆளுநர், முதல்வர் மாலை அணிவித்து மரியாதை. விபத்தில் தீப்பற்றி எரிந்த கார். மூணாருக்கு சுற்றுலா சென்ற மூன்று இளைஞர்கள் பலி. ஆந்திராவில் பெய்து வரும் கனமழையால் கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. ஏனாமில் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.